யாரும் கல்யாணம் பண்ணி இவனை கல்யாணம் பண்ணு.
யார?
ஐஸ் விற்கிறவனு. சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா இந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குளு குளுன்னு இருக்கும். அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி,
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன்.
அமுக்கு ஏதோ அமுக்கிறான்.
சரி, அதுதான் போனா போதும், இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு.
பூத்தடி.
சரி, இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனா 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
சரி,
போனவுனா வாருந்த ஆளுக்கு மைக்கில் பேசுற யாவும் வந்திருக்கும் போல.
யாருக்கு? மைசெடுக்காருக்கு.
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
சார்
இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கவும்.
10 மணி அளவிலே
இது என்ன கோயிலு கும்பாபிஷேகம் கண்டு களிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க.
ஏப்பா, ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கணும்னா ஒன்று போஸ்ட் லிஸ்ட் போடுவாங்களா?
எல்லா லைட்டும் போட்டு கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. 10 பேர் ஓட்டை பிச்சுட்டேன், 15 பேர் கிடுக பிச்சுட்டேன், 2 பேரும் சிவத்துல ஓட்டை ஓடிக்கிட்டு இருக்கேன், 4 பேரும் சன்னலை பேத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஏப்பா ரொம்ப நல்லா இருக்கும் அந்த காட்சி.
ஆமா,
எல்லாம் இந்த அழகிய பார்க்கவா?
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கழிச்சிருப்பாங்க. சரி, அதுதான் போனா போன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
யார் இவர்னா அவரு?
சத்த மாட்டுக்கு கச கச கசன்னு
ஏய் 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 மூதேவி, கீழே இறக்கிடு முத.
ஏ எனக்கு மூடு வர மாட்டேங்குது, கீழே இருக்குடி.
பொம்பளை பொம்பளை பொம்பளை. ஏய் சே, இறக்கி விடுறீ முத.
கச கசன்னு அவியுதுயா.
ஏடி நீலாம் ஒரு பொம்பளை, உன் மூஞ்சியும் முகரையும்.
ஏன்
ஏடி ஒரு உள்பாவோட கட்டவன பொம்பளை.
உள்பாடம் 200 ரூபா வைக்கிறாங்க, தௌசண்ட்னா 60 ரூபாயில சோழி முடியுது.
ஏன்டா ஊட கார்த்திகை மாசம் நாய் மாதிரி விழுந்துகிட்டே இருக்க லொல்லு லொல்லுன்னு?
சரி, அதுதான் போனா போய் எத்தனை புருஷன் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு நல்லா வசதியான ஆளை பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார்லே போகலாம்,
ஆமா, இங்க பாரு, பணத்தை விட பவர் ரொம்ப முக்கியம்.
ஏசிலே பிறந்துட்டு படுக்கலாம்னு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா புள்ளையே இல்லை. போயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் பிறக்கும்.
10 வருஷமா இல்ல
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆயிட்ட.
அதுல ஆன மாசம் என்ன?
ஆஹா,
அடேப்பா, இப்போவோ அப்போவன் இருக்கு.
ஏடி தொப்புல என்னடா இப்படி இருக்கு?
8.75 மாசம்.
ஏ காமி இன்னொரு தடவை.
டே அப்பா, ஆனா சத்தியமா நான் இல்லப்பா.
ஆத்தாடி.
நான் இல்லையா? உனக்கு நல்லா சிவப்பா இருந்தா தான் போவேன், கருப்பா இருந்தா பக்கத்துல அந்த மாட்டேன்.
இல்ல, அதாவது ஒரு 21 வயசு, 26 27க்குள்ள,
அப்பா கூடுது, அது ரொம்ப கூடுது.
அதெல்லாம் கூட 25க்குள்ள.
நீங்க ரெண்டு பேரும் பாலியல் பலாத்துக்கா.
என்ன தப்புன்ற? என்ன தப்பு?
சரி, என்ன அரசியல்வாதி கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளை இல்லாம இருக்கு.
புள்ள இல்ல.
11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
உடனே சந்தோஷப்பட்டு பூரிச்சு போய் வந்திருப்பானே.
மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம், சந்தோஷத்திலே சந்தோஷம்.
சந்தோஷம்,
ஒரு பெண்ணு தாய்மாரி இருந்தேன். என்னங்க என்னங்க நீங்க அப்பா பெரிய அப்படின்னு போய் அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
சந்தோஷமா சொல்ற.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
நீ அங்க கூட்டணி வச்சிருந்தியா என்ன?
ஏன்னா மாசமாக்கிற எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். ஆனால் எங்க அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லிருக்காரு.
அடே சொன்ன வார்த்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வார்த்தை சொன்னில்ல, சதி.
எந்த வார்த்தை? சிதி.
சரி, இங்க வந்து என்ன வேலை பார்க்குற?
எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்காரு.
ஆ. ஓ.
நான் வந்துட்டு என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
உனக்கு தோழி இருக்காடா?
ஆ ஆயால.
ஐயாளு.
ஒடியாத்தாங்க.
அம்மாளு.
அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால அப்பா பேச்சை நம்ம சரியா கேட்கணும்.
கேட்கணும். அப்பா மொழியே தட்டக்கூடாது.
அப்பா மொழியை தட்டணும்னா அந்த ஆள் கட்டு போட்டு படுத்து கிடப்பேன்.
ஆமா, அப்புறம் வேலை பார்க்க முடியாது.
என்ன வேலை?
நடக்க முடியாது, கொள்ள முடியாதுல்ல.
ஓ, அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
ம்.
மோகினியை பார்க்க முடியாது.
என்ன மைக்கு கோர்த்தா மறுபடியும் எல்லாத்தையும் கலட்டுற?
உனக்காகத்தான் எல்லாம் சைஸா உனக்கு நைஸா இருக்கணும் அப்படின்னு.
லேசா.
Best voice.
எந்த கூட்டமெல்லாம் போயிருச்சு.
ஏண்டி தங்கம், ஏண்டி செல்லப்புள்ள, இவ்வளோ அழகா இருக்கியேடி,
ஆ? ஆ?
மாதிரியும்
என்னதை திங்கிற?
இதான் திங்கிறேன்.
எதை திங்கிற?
இந்த பல்லா சோதியில் வாசிக்கிறது பெரிய நம்ம பெரிய உலகம்.
என்ன?
ஏய் புலவலி மட்டும் அடிக்கடி தூக்காரு, கீழே வர்றியா? அதை வேற.
ஐயோ வேர்த்து ஊத்துதியா சத்த.
உள்ள ஒரு பேன் பட சொல்லட்டுமா?
ஈஸிய வார்த்தைகள்லாம் மீன் வாங்கலாம். நான் சொல்லி தரேன்.
ஒரு அண்ணன் ஈபியில்
பத்தியா அவர் எப்படி திருவுறாரு பத்தியா?
ஆ
மைக்க அதை தான் நான் சொல்கிறேன் ஏத்தலைன்னு.
அண்ணன் தான் போ. கேட்கலனே கேட்கலனே வந்த கேட்கலனே.
10 மணிலேருந்து 10 மணிலேருந்து ஏத்தலை ஏத்தலை.